எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தர் இருந்தார். அவரை பற்றி சொல்லணுன்னா, அவங்க வீட்லேயே அவரை கொஞ்சம் டவுனாக தான் பேசுவாங்க. வேலைக்கு போகலை, ஒரு பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதையெல்லாம் கேட்கும் பொழுது எங்களுக்கும் அவர் மேலே ஒரு தப்பான அபிப்பிராயம் வந்துருச்சு. நாங்களும் அதே கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பித்தோம். அவரை பார்க்கும்போதெல்லாம் இவர் என்ன பொறுப்பு இல்லாமல் இருக்கார், ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாதுன்னு சொல்லி நம்ம அப்படி நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் நான் காரில் போயிட்டு இருக்கும்போது சிக்னலில் நிப்பாட்ட வேண்டியதாச்சு. சிக்னலில் 180 செகண்ட்ஸ் இருந்தது. சரி, இவ்வளோ நேரம் ஏன் நிறுத்தணுன்ட்டு வண்டியை ஆஃப் பண்ணிட்டேன். அப்புறம் சிக்னல் முடிஞ்ச உடனே வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன், ஸ்டார்ட் ஆகலை. எனக்கு அப்படியே ரொம்ப பதட்டமாயிருச்சு. எனக்கு அப்படியே வேர்த்து கொட்டுது. பின்னால் பெரிய டிராஃபிக் சேர்ந்துருச்சு. எல்லோரும் கை காட்டி என்னை திட்டுறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அப்படியே முழிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் வந்து என்னை தட்டி, நான் பின்னால் இருந்து தள்ளுறேன், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே போயிருங்க நிற்காம அப்படின்ட்டு சொன்னார். யாருன்னு பார்க்குறக்குள்ளே அவர் பின்னாடி போயிட்டார். பின்னாடி போய் தள்ள ஆரம்பிச்சிட்டார். நான் உடனே என்ன எனக்குன்னா செகண்ட் கியரில் போட்டு அவர் தள்ளின உடனே கொஞ்சம் தூரம் தள்ளின உடனே கிளச்சை விட்டோடனே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்லா ரைஸ் பண்ணி அந்த பக்கம் போயிட்டேன். போனதுக்கப்புறம்தான் அங்கே ஓரமாக நிறுத்திட்டு நான் திரும்பி பார்த்தா அதே ஆள், நான் யாரை அற்பமாக நினச்சேனோ அதே ஆள் எனக்கு உதவி செஞ்சுருக்காரு. எனக்கு அப்படியே சம்மட்டியில் அடித்த மாதிரி இருந்தது, இவரையா நம்ம அற்பமாக நினச்சோம் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி நம்ம தவறான அபிப்பிராயங்கள் பலர் பேர் மேலே நம்ம வைச்சிருப்போம், அவங்கள அற்பமாக நினச்சிருப்போம். ஆனால் அவங்க மூலமாகவே கடவுள் நமக்கு உதவி செய்யும் பொழுது நமக்கு அது ஒரு பெரிய ஒரு பாடமாக இருக்கும். என்னென்னா அதை நான் அதுக்கப்புறம் என்ன நான் மாற்றிக்கிட்டேன். பைபிள்லையும் இதையே தான் சொல்லப்பட்டிருக்குது. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில், மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மை உள்ளவர்களாக எண்ணக்கடவீர்கள். அப்படி நம்ம மற்றவர்களை நம்மளை காட்டிலும் மேன்மை உள்ளவர்களாக நம்ம எண்ணுவோம்னா நமக்கு இந்த மற்றவங்களை அற்பமாக நினைக்கிற அந்த இருதயம் நமக்கு மாறிடும். எல்லாரையும் நம்ம நல்லவர்களாக மேன்மை உள்ளவர்களாக நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். எல்லாருக்குள்ளும் இந்த எண்ணம் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அந்த பைபிள் உள்ள வசனங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானதாக இருக்கிறது. God bless you.